பொள்ளாச்சியில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவராக எம்பி சக்திவேல் பதவியேற்றார். பொள்ளாச்சியில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் உள்ள காமராஜர் பவனில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவராக எம்பி சக்திவேல் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் எம்.கே. பகவதி தலைமையில் சால்வை அணிவித்து கட்சி நிர்வாகிகளுடன் பதவியேற்றுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட பொருளாளர் எஸ். ஸ்ரீதரன் வரவேற்பு உரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன், நகர செயலாளர் செந்தில்குமார் மற்றும் பஞ்சலிங்கம், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சிறுபான்மை அணியினர் மற்றும் மகளிர் அணியினர் உள்ளிட்ட அனைவரும் புதியதாக பொறுப்பேற்ற மாவட்ட தலைவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் செய்தியாளரை சந்தித்த சக்திவேல், நெல்லையில் நடைபெறும் காங்கிரஸ் மாநில மாநாட்டுக்கு கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அனைவரையும் கலந்து கொண்டு வேண்டுமென வேண்டுகோள் விடுத்தார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
நெல்லையிலே நடக்கும் மாநாட்டுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்திலே திரளாக கலந்து கொள்ள வேண்டும். முடிந்தளவு கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நெல்லை மாவட்டத்துக்கு பெருந்திரளாக வருமாறு எல்லோரையும் இதன் மூலம் அழைப்புகளை விடுக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் இன்று பாத யாத்திரை மேற்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக எப்பவும் காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்களும் இருப்பார்கள் என்ற உறுதிமொழியை கூறிக்கொள்கின்றேன். புதியதாக பேருந்து நிலையத்துக்கு ராஜீவ்காந்தி பெயரை சூட்ட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் இந்த காங்கிரஸ் கமிட்டி சார்பாக. அது மட்டுமல்லாமல் பொள்ளாச்சியை மாவட்டமாக அறிவிக்கோரி நீண்டகால கோரிக்கையை தமிழக அரசை மீண்டும் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொள்ளாச்சியை தலைமை மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என இதன் மூலம் கேட்டுக்கொள்கின்றோம். வால்பாறை தோட்ட தொழிலாளர்களுக்கு இப்போது கொடுக்கும் ஊதியம் மிகவும் கம்மியாக இருக்கின்றது. அதை 650ஆக பண்ண வேண்டும் என இந்த காங்கிரஸ் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.